அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் M.Thariq Anwar. நான் 6ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். Daffodils இல்லத்தை சேர்ந்தவன். நான் மரம் இயற்கையின் வரம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இயற்கையின் படைப்பில் இன்றியமையாத இடம் பெற்றுள்ளதுதான் மரம். ஆம், எந்த உயிரினமாக இருந்தாலும் மரம் மற்றும் செடியைத்தான் சார்ந்துள்ளன. உண்ண உணவும் மற்றும் பறவைகளுக்கு வாழ்விடமும் கொடுத்து உதவுகின்றன. மிக முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு எனப்படும் வாயுவை கட்டுப்படுத்தி இந்த புவியை காத்து ரட்சிக்கின்றன. என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் வேப்ப மரத்து அடியில் படுத்து உறங்குவது சுகம் அலாதிதான். எந்த மரமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவுகின்றன. ஒவ்வொரு பகுதியும் நமக்கு உதவுகின்றன. உதாரணத்துக்கு கட்டில் மற்றும் நாற்காலி செய்ய தேக்கு மரம் உதவுகின்றன. குளிர்காய கருவேல மரம் உதவுகின்றன. இப்படி அனைத்து மரமும் நமக்கு பற்பல நன்மைகளை கொடுக்கின்றன. இதனால் தான் நம் முன்னோர்கள் மரத்தை தெய்வமாக வழிபடத் தொடங்கினர். நாம் மழை என்ற ஒன்றை பார்க்கிறோம் என்றால் அதுக்கு காரணம் மரம்தான். நாம் உண்ணும் ஒவ்வொரு உணவும் மரம் மற்றும் செடியின் பரிசுதான். இதை நாம் எப்போதும் நினைத்ததில்லை. புவி வெப்பமயமாகுதல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுள்ளது. இவற்றிலிருந்து நம்மை காப்பது மரங்களால் மட்டும் இயலும். நாம் இப்படிப்பட்ட மரங்களை நாம் பொக்கிஷம் போல் பாதுகாத்து வைக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் தனக்கென்றே ஒரு மரத்தை நட்டு வளர்க்க வேண்டும். அது வளர்ந்த பின் காயோ மலரோ கனியோ கொடுக்கும்போது வரும் ஆனந்தம் சொல்லி தீராது. நாம் தினமும் ஒரு 10 நிமிடம் அதற்காக ஒதுக்கினால் நாம் மனசும் நிம்மதியடையும் மற்றும் நாம் இந்த சமுதாயத்திற்கு ஏதோ ஒன்று செய்தோம் இந்த நினைப்பும் உருவாகும் என்று சொல்லி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.